எண்ணியல் வர்க்கம் மற்றும் வர்க்கமூலம் மேலும் சில கணக்கீடுகள். Number system, square and square root, a few more calculations. ஒரு முழு வர்க்க எண்ணின் வர்க்கமூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையை காணல். ஒரு முழு வர்க்க எண்ணில் உள்ள இலக்கங்களை எத்தனை ஜோடிகளாக பிரிக்க இயலுமோ அத்தனை இலக்கங்கள் அதன் வர்க்கமூலத்தில் இருக்கும். நானூற்றி எண்பத்தி நான்கு. இதில் எத்தனை ஜோடியாக பிரிக்க முடியுது? எண்பத்தி நாலு ஒரு ஜோடி, அடுத்த ஜோடி சிங்கிளாக இருக்குது, பிரச்சனை இல்லை, அதுவும் ஒரு ஜோடியில் ஒரு பார்ட். ஸோ இரண்டு ஜோடிகள், இரண்டு இலக்கங்கள் நமக்கு கிடைக்கும். இதனுடைய ஆன்சர் இருபத்தி இரண்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதில் எத்தனை ஜோடியாக பிரிக்க முடியுது? ஜீரோ ஜீரோ ஒரு ஜோடி, ரெண்டு அஞ்சு ஒரு ஜோடி. இரண்டு ஜோடிகள் இருக்கிறதுனால ஈரிலக்க எண் தான் வர்க்கமூலமாக கிடைக்கும். ஸோ இதை வர்க்கமூலம் பண்ணால் நமக்கு கிடைக்கிற விடை ஐம்பது. அடுத்தது பத்தாயிரம். பத்தாயிரத்தில் எத்தனை ஜோடிகள் இருக்குது? ஜீரோ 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 ஜீரோ, அடுத்ததாக ஒன்று தனியாக இருக்குது. ஸோ மூன்று ஜோடிகள். ஸோ இப்போ இங்கே மூன்று ஜோடிகள் இருக்குன்னா மூன்று இலக்கம் நமக்கு கிடைக்கணும். பத்தாயிரத்தினுடைய வர்க்கமூலம் நூறு. மூன்று இலக்க எண் கிடைச்சிருச்சா? அவ்வளவுதான். ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரம். இதுலையும் மூன்று ஜோடிகள் இருக்குது. ஜீரோ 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 ரெண்டு ஐந்து. மூன்று ஜோடிகள் இருக்கிறதுனால மூன்று இலக்க எண் தான் நமக்கு ஆன்சராக வர்க்கமூலமாக கிடைக்கணும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதினாயிரத்தை நம்ம வர்க்கமூலம் பண்ணால் நமக்கு கிடைக்கிற விடை ஐநூறு. மூன்று இலக்க எண் கிடைச்சிருச்சா? அவ்வளவுதான். ஸோ எத்தனை ஜோடி எண்களாக முழு வர்க்க எண்ணை பிரிக்க முடியுமோ அத்தனை இலக்கங்களை வர்க்கமூலம் கொண்டிருக்கும். தசம எண்களின் வர்க்கமூலத்தை காணல். முழு எண்களில் உள்ள வர்க்கங்களின் வர்க்கமூலத்தை நீள்வகுத்தல் முறையில் காண்பது போலவே தசம எண்களின் வர்க்கமூலத்தையும் காண இயலும். அதே படிகளை பின்பற்றினால் போதுமானது. சில முக்கிய குறிப்புகள். இலக்கங்களை ஜோடிகளாக பிரிக்கும்போது முழு எண் பகுதியை தனியாகவும் தசம பகுதியை தனியாகவும் ஜோடிகளாக்க வேண்டும். உதாரணத்துக்கு டென் பாயிண்ட் டூ ஃபோர் அப்படி இருக்குன்னா புள்ளிக்கு இடது பக்கம் ஒரு ஜோடி, புள்ளிக்கு வலது பக்கம் ஒரு ஜோடி, அப்படி பிரிக்கணும். நைன்டீன் பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் புள்ளிக்கு இடது பக்கம் ஜோடிகளை பிரிக்க ஆரம்பிக்கணும், புள்ளிக்கு வலது பக்கம் தனியாக ஜோடிகளை பிரிக்க ஆரம்பிக்கணும்.
எட்டு புள்ளி ஒன்று எனும் எண்ணை ஜோடிகளாக்கும் போது முழு எண் பகுதியான எட்டை தனியாகவும் தசம பகுதியான ஒன்றை தனியாகவும் ஜோடியாக கருத வேண்டும். எண்பத்தி ஒன்று என கருதுதல் தவறு. ஒருவேளை தசம இலக்கங்களின் எண்ணிக்கை ஒற்றைப்படை எண் எனில் கடைசி தசம இலக்கத்திற்கு வலப்புறமாக ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்து கொள்ளலாம். உதாரணத்துக்கு மூன்று புள்ளி ஆறு, இதை மூன்றை ஒரு ஜோடியாகவும் ஆறை இன்னொரு ஜோடியாகவும் எழுதுகிறோம். அதை ஆறு ஜீரோன்னு போட்டு மேலே ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி பன்னிரெண்டு புள்ளி ஒன்று, புள்ளிக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ஒரு ஜோடி, ஒன்று அதுக்கு அடுத்து ஒரு ஜீரோவை போட்டு ஒன்று ஜீரோ ஒரு ஜோடி அப்படி எழுதலாம். மேலே ஒரு கோடு போட்டுக்கலாம். கீழே நான்கு புள்ளி எட்டு நான்கின் வர்க்கமூலம் நீள் வகுத்தல் முறையில் காட்டப்பட்டுள்ளது. பாருங்க, four point eight four, four ஒரு ஜோடி, எயிட் ஃபோர் ஒரு ஜோடி. இந்த முழு எண் பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வர்க்க எண் எது? நான்கு தான். அப்போ இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு, மேலையும் இடது பக்கமும் எழுதிட்டு நான்கை போட்டு கழிச்சிட்டோம்னா ஜீரோ. ஸோ எட்டு நான்கை கீழே இறக்கிடுறோம். புள்ளிக்கு அடுத்த எண்களை எடுத்து இறக்கிருக்கோன்றதுனால ரெண்டுக்கு பக்கத்தில் மேலே ஒரு புள்ளியும் வச்சாச்சு. ஸோ எட்டு நான்கை கீழே இறக்கிட்டா மேலே இருக்கிற ஈவு பகுதியை ரெண்டால் பெருக்கி பக்கத்தில் வச்சுக்கோங்க, நான்கு. இந்த எண்ணோடு எதை அட்டாச் பண்ணுறோமோ அதே எண்ணால் பெருக்க வேண்டும். எக்ஸ் அட்டாச் பண்ணால் எக்ஸால் பெருக்கணும். ஸோ என்ன எண் அட்டாச் பண்ணலாம்? இரண்டு அட்டாச் பண்ணால் இரண்டால் பெருக்கலாம். அப்போ மேலேயும் ரெண்டு. ஸோ மேலே ரெண்டு, சைட்லையும் ரெண்டு. நாற்பத்தி இரண்டை இரண்டால் பெருக்கிட்டா எண்பத்தி நான்கு. ஸோ மேலே ரெண்டு புள்ளி ரெண்டு, நமக்கு மீதி ஜீரோ. ஸோ நான்கு புள்ளி எட்டு நான்கின் வர்க்கமூலம் இரண்டு புள்ளி இரண்டு. முழு எண் பகுதி முடிந்தவுடன் தசம புள்ளி ஈவில் சேர்க்கப்பட்டிருப்பதை கவனத்திலே கொள்ளுங்கள். வர்க்க மூலங்களின் தோராய மதிப்பறிதல். ஏழு, பத்து, பதினைந்து மற்றும் இருபது போன்ற எண்கள் முழு வர்க்கங்கள் அல்ல, பெர்ஃபெக்ட் Square நம்பர் இல்லை. அவற்றின் வர்க்க மூலங்களை காண்பது சற்று கடினமாக இருக்கும். ஆனால் அவற்றின் தோராய வர்க்கமூல மதிப்பை நம்மால் கூற இயலும். கீழ்காணும் உதாரணங்களை கவனிக்க. இப்ப நான்கை விட ஏழு பெரியது, ஏழை விட ஒன்பது பெரியது. இப்ப இந்த மூன்று எண்களையும் வர்க்கமூலம் செஞ்சுட்டா நான்கு ரெண்டு ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். செவன்னா ரூட் செவன் தான் எழுத முடியும். ஒன்பது த்ரீ ஸ்கொயர்னு எழுதிக்கலாம்.
ஸோ ஏழின் வர்க்கமூலம் இரண்டு மற்றும் மூன்றுக்கு இடையில் அமையும். அதே மாதிரி பதினாறு, இருபது, இருபத்தஞ்சு அசெண்டிங் ஆர்டரில் இருக்குது. இருபது பதினாறுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்கு. இப்போ பதினாறினுடைய வர்க்கமூலம் நான்கு, இருபத்தி ஐந்தினுடைய வர்க்கமூலம் ஐந்து, இருபதினுடைய வர்க்கமூலம் ரூட் இருபது. ரூட் இருபது நான்குக்கும் ஐந்துக்கும் இடையில் அமையும், அப்படிதானே? ஸோ இருபதின் வர்க்கமூலம் நான்கு மற்றும் ஐந்துக்கு இடையில் அமையும். இதையும் லாங் டிவிஷன் மெத்தடில் நம்மால் கண்டுபிடிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா?